மிதுன ராசிக்கு சனி பகவான் வருடக்கோள் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அவரும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். 10இல் சனி மீன வீட்டில் பொருளாதாரத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். செய்யும் ஒவ்வொரு தொழிலையும் லாபத்தை எடுத்து கொடுப்பார், பொருளாதாரத்தை எடுத்து கொடுப்பார். அதே நேரத்தில் உங்களுக்கு அவருடைய பார்வை உங்களுக்கு இந்த வருடப்பிறப்பு சந்திரன் மேல சனி விழுகுது. அது மட்டும் இல்ல, புதிய இடம், புதிய சூழல், புதிய சிந்தனை, மிகுந்த ஏற்றம் மிகுந்த நல்ல ஐடியாக்கள் இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கும். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தில் வெற்றி உண்டாகும். மேல்மலையனூர், அங்கே அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் நைட் தங்கிருங்க. அங்கே சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு 63 அடி உயரம் உள்ள, அதுக்கு பக்கத்தில் சீயப்பூண்டி அப்படிங்கிற ஊரில் 63 அடி உயரம் உள்ள காளியம்மன் இருக்கு. அந்த காளியம்மன் கோயிலுக்கு போங்க. 63 எலுமிச்சம்பழம் மாலை சாத்துங்க. நினைச்சதை உடனே ஒரே வாரத்தில் நடத்தி கொடுப்பா. மிதுன ராசிக்காரங்க காளியும் காளகராம் தேவிம் ஹ்ரீம்கார பீஜரூபிணிம் காமரூபாம் கலாதீதாம் காளிகாம் தட்சிணாம் பதேனர். அம்மா விஸ்வரூபத்தில் இருப்பா, போய் பாருங்க, அவ்வளவு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு ஒரு கல்கண்டு பொங்கல் போட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு அன்னதானம் கொடுங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும், ஒன்றும் பெரிய பயப்படும்படியெல்லாம் இருக்காது.